Hi sir, good morning everyone, good morning. Nifty fifty ஒரு நல்ல ஒரு கேப் அப் மூமெண்டம் உருவாச்சு. Twenty five thousand nine hundred twenty two லெவலில் இருந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கேப் அப் மூமெண்டம் பொறுத்தவரையும் ninety seven points gap up momentum உருவாயிருக்கு. கேப் அப் மூமெண்டம் உருவாயிட்டு சின்ன ஒரு விஷயத்தை, ஒரு லாஜிக்கான விஷயத்தை கொஞ்சம் பாருங்கள். சூப்பரான ஒரு லர்னிங் கண்டென்ட்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ மறுபடியும் மறுபடியும் இந்த இடத்துல ஒரு எஸ்எல் இருந்திருக்குன்னு வச்சுங்களேன். இங்கே ஒரு எஸ்எல் இருக்குது, இங்கே ஒரு எஸ்எல் இருக்குது, இங்கே ஒரு எஸ்எல் இருக்குது. இப்போ மார்க்கெட் ஒரு huge gap up momentum. Okay, round figure number twenty six thousand. அப்போது யாரோட எஸ்எல்லை காலி பண்ணுறதுக்காக போவான்? இவனோட எஸ்எல் காலி பண்ணுறதுக்காக போவான். அப்போ எது வரையும் போகணும்? Twenty six thousand fifty level வரையும் அவன் டச் பண்ணணும். டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபிஃப்டின்ற ரவுண்ட் ஃபிகர் நம்பரை அவன் டச் பண்ணணும். புரியுதுங்களா? இதுதான் இதனுடைய லாஜிக்கான மூமெண்டம். அது இல்லாமல் மார்க்கெட் என்ன பண்ணியிருக்கு அப்படின்ற முதல்ல நீங்கள் நோட் பண்ணணும். மார்க்கெட்டோட பிஹேவியர்ஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்த மாதத்துலேருந்து நான் யூடியூப்குள்ளே லைவ் செஷன் மெம்பர்ஷிப் இருக்காது. ஏன்னா நல்ல ட்ரேடர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். என்னுடைய வீடியோஸே டெலிட் பண்ணுற அளவுக்கு பெரிய ஆட்கள். இதோட மூணு சேனல் எனக்கு என்னோடய சேனலை காலி பண்ணியிருக்காங்க. அதனால் நான் யூடியூப்பை இதோட நமஸ்காரம் பண்ணிவிட்டு யூடியூபே வேண்டாம், நல்லதே செய்ய வேண்டாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஓகேங்களா? அதனால் என்னுடைய சேனலில் டெலிட் பண்ண சேனலுடைய பேர் நான் சொல்ல விரும்பலை. ஓகேங்களா? நான் யூஸ் பண்ணக்கூடிய ட்ரேடிங் அக்கௌண்ட்னு வச்சுங்களேன், அந்த பேரில் இருக்குது. நான் யூஸ் பண்ணுற ட்ரேடிங் அக்கௌண்ட்டோட பேர் உங்களுக்கு தெரியும். ஓகே, அந்த ட்ரேடிங் அக்கௌண்ட்டோட பேரில் இருக்கக்கூடிய ஒரு சேனல், அதில் இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து தான் என்னுடைய வீடியோவை டெலிட் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப நன்றி. அதில் நான் எந்த விஷயத்தையும் தப்பான விஷயத்தை நான் சொல்லலை, நான் ப்ராஃபிட்ஸ் எடுத்து காட்டலை. அது இல்லாமல் நான் யாரும் நாசனாக போகணும் நல்லா இருக்கணும்னு எதுவுமே சொல்லலை. ஓகேங்களா? எனக்கு சிரிப்பு தான் சார் வருது தமிழ்நாட்டு மக்களை பார்த்து. ஓகே, நல்ல நல்ல கண்டென்ட். ஸ்கேல்பிங்கில் ஒரு five to ten points move பண்ணுறது எப்படி, ஒரு ஸ்கேல்பிங் பண்ணால் எப்படி இருக்கும், நிஃப்டி மூவ் பண்ணுறதே ஒரு நூறு நூற்றி ஐம்பது பாயிண்ட்ஸ் இரநூறு பாயிண்ட்ஸ்குள்ளே தான் மூவ் பண்ணும். அதில் இவங்க fifteen points hundred points catch பண்ணுறன்றாங்க. இதுக்கு பேர் கேம்லிங்கா இல்லை ட்ரேடிங்கான்றதை நீங்கள் சொல்லுங்கள். இல்லை நான் ஃபைவ் டு ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ்குள்ளே நான் ஸ்கேல்பிங் பண்ணுறேன்னு சொல்கிறேன், இது ட்ரேடிங்கா இல்லை கேம்லிங்கான்னு நீங்களே சொல்லுங்கள். சரிங்களா? பரவாயில்ல. இனிமேல் நீங்கள் நல்ல நல்ல பேர் கொடுத்து எனக்கு என்ன ஆக போகுது? அதான் முடிச்சிட்டிங்களே. யூடியூப் சேனலை நான் க்ளோஸ் பண்ண போகிறேன். அடுத்த மாதம் ஜனவரியிலேருந்து யூடியூப் சேனல் இருக்காது. எனக்கு வேண்டவே வேண்டாம். இந்த நல்லது செய்ய போய் அசிங்கப்படுறது தான் முக்கியம். அது வேண்டவே வேண்டாம். நல்லா இருக்கட்டும், அவங்களே உங்களை காப்பாற்றுவாங்க. சூப்பராக வாழ்க்கையில் கொண்டு போவாங்க. செம்ம ட்ரேடர் ஆகி சூப்பர் ட்ரேடர் ஆகிடுவாங்க. எப்படின்னா ஏலியன் மாதிரி ஆகிடுவாங்க.
ஒரு ஏலியன் மேலே இருந்து வந்துச்சுன்னா, அடே அடாடா ஏலியன் வந்துச்சே மேலேருந்து, பயங்கரமான ஏலியன்ஸ். அவங்க உங்களை முன்னேற்றுவாங்க. அவங்க ஏலியன்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க அதில். சூப்பரான ஆட்கள். எதுவும் பேர் சொல்ல விரும்பலை, அதுக்கு அதுக்கும் மக்கள் வந்து திட்டுவாங்க. அது வேண்டாம் சார் நமக்கு. திட்டுறவன் திட்டு போகிறான், தூற்றுவர்கள் தூற்றட்டும், போற்றுவர்கள் போற்றட்டும். என்னோட மனசில் இருக்கக்கூடிய வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா? தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அவங்களும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அதில் பிளாக் பண்ணவங்களும் இதை பார்த்துட்டு இருப்பாங்க, வீடியோ கண்டிப்பாக பார்ப்பாங்க. நான் போஸ்ட் பண்ணோடனே பார்ப்பாங்க. ஏன்னா அதுதான் அவங்களோட வேலை. என்னுடைய வீடியோ என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கு, என்னோடய ஸ்ட்ராட்டஜி எது திருடலாம், இனிமேல் ஜனவரிலேருந்து திருடுங்க. எந்த ஸ்ட்ராட்டஜியும் இருக்காது, எந்த சேனலும் இருக்காது. நான் முன்னாடியே வார்னிங் கொடுத்துட்டேன் சார், முதல்ல நீங்கள் கொடுக்காம அப்புறம் இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நான் முதலே சொல்லிட்டேன். இந்த இன்னைக்கு பார்க்கும்போது டிசம்பர் டுவெல் டிசம்பர் டுவெல் இன்றைக்கி டேட்டு, இன்னும் டைமிங் இருக்குது. இதுக்கு மேலே லைவ் செஷன் இருக்காது. ஓகேங்களா? இது ஒன்லி இது மட்டும்தான். ஓகேங்களா? இப்போது மார்னிங்கில் ஒரு நல்ல விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேண்டாம், அவங்கள பற்றி பேச வேண்டிய எனக்கு அவசியம் இல்லை. இப்போ மார்க்கெட் ஒரு ஃபுல் பேக் பண்ணியிருக்கு. ஓகே, மார்க்கெட் ஒரு இங்கேருந்து ஒரு ஹேமர் கேண்டல் ஃபார்மேஷன். ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேண்டல் உங்களுக்கு ஒரு ஹேமர் கேண்டல் ஃபார்மேஷன் பண்ணியிருக்கா. நெக்ஸ்ட் கேண்டல் என்ன பண்ணியிருக்கு? அந்த கேண்டலை ஹேங்கல்ஃபிங் பண்ணியிருக்கு. நல்லா பார்க்கணும். மூணு கேண்டலும் சேர்ந்தது மார்னிங் ஸ்டார் பேட்டர்ன் சொல்லுவோம். நல்ல நல்ல கண்டென்ட்ஸ் நீங்கள் தான் மிஸ் பண்ணுவீங்க. I don't care. நல்லா சொன்னால் எவன் கேட்குறான்? எவனும் கேட்க மாட்டான். மார்னிங் ஸ்டார் பேட்டர்ன்ஸ் பண்ணியிருக்கு. இது ஒரு ஹேமர் கேண்டல் சிக்னிஃபைன். அப்போது மார்னிங்கில் பார்க்கும்போது கால் சைடுக்கான மூமெண்ட்டும் பாசிபிள். ரெண்டாவது கன்ஃபர்மேஷன் பிரேக் அவுட் ஸ்டேஜில் உங்களுக்கு மார்னிங் ஸ்டார் பேட்டர்ன் சப்போர்ட் லெவலில் ஃபார்மேஷன் ஆயிருக்கு. அந்த ஹேமர் கேண்டலுக்கு மேலேயே ஃபார்மேஷன் ஆயிருக்கு. இப்போ மார்க்கெட் என்ன செய்யும்? மூமெண்டம் பண்ணும் அப் சைடில். இந்த ரெண்டு கேண்டல் தான் என்னுடைய ஸ்கேல்பிங் இன்னைக்கு நடந்த விஷயம். ஓகேங்களா? ப்ரீமியம் எப்படி மூவ் பண்ணியிருக்கு அப்படின்ற விஷயம். இந்த நாளாக இங்கே கன்சல்டேஷன் பண்ணிட்டு இருக்கா, செல்லிங்கில் போகிற மாதிரி காட்டிட்டு இருக்கா. இங்கேருந்து ஒரு கிரீன் கலர் கேண்டல் அப் சைடில் மூவ் பண்ணுவான். புரியுதுங்களா? டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபிஃப்டி வரையும் மார்க்கெட் இங்கிருந்து கால் சைடுக்கான மூவ்மெண்ட்டும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது என்னுடைய டேட்டா சொல்லுது. சரிங்களா? நீங்கள் என்ன டேட்டான்னு அதுக்கப்புறம் கேட்பீங்க. அதெல்லாம் நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா, ஐயோ ஐயோ ராஜ் ஒரு கேம்லர், ராஜ் ஒரு என்ன சொல்கிறது திட்டுறான், கோவக்காரன். போங்க, நல்லா அன்பாக பேசுகிறவங்ககிட்ட போங்க. வாங்க சாமி, வாங்க சாமி, நாங்கள் கோர்ஸ் விற்கிறோம், நான் வாங்க சாமி நாங்கள் அல்கோ விற்கிறோம், வாங்க சாமி நாங்கள் செல்லிங் விற்கிறோம் அப்படின்ற போங்க. நல்லா இருங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஓகே, இப்போ ப்ரீமியம் எப்படி மூவ் பண்ணிக்கணும் பார்க்கலாம் சார். நீங்கள் திட்டினா திட்டுங்க, திட்டா கட்டி போங்க சார். இப்போ நீங்கள் ப்ரீமியமில் பார்த்தீங்கன்னா தெரியும், premium twenty five thousand twenty five thousand nine ஃபிஃப்டினுடைய call option. ஓகேங்களா? ப்ரீமியமில் என்ன பண்ணியிருக்கு? ப்ரீவியஸ் டேயில் பார்க்கும்பொழுது ப்ரீமியம் ஒரு கன்சல்டேஷன் மூமெண்டமில் இருந்திருக்கு. கன்சல்டேஷன் மூமெண்ட்டில் ஒரு ட்ரா பண்ணிங்கன்னா ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் அப் சைட்லேருந்து இது ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் பண்ணிங்கன்னா ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. டவுன் சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி லேர்னிங் கண்டென்ட்ஸ் அந்த சேனலில் கிடைக்கும். அந்த சேனலை போய் படுத்துங்க. என் சேனலை பார்க்க வேண்டாம், ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. தயவுசெய்து சொல்கிறேன். என்னுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்டோட பேரில் இருக்காது. ரைட்டுங்களா? No problem.
இப்போ என்னோட என்ட்ரி லெவல் பார்க்கும்போது ஒன் ஃபார்ட்டி ஒன் லெவலில் என்னுடைய என்ட்ரி லெவல், என்னுடைய target level one sixty three. Okay, இப்போது என்ட்ரி ஒரு எக்ஸிட் நான் என்ன சொன்னேன் அங்கே இடத்துல உங்களுக்கு அங்கே விண்டெக்ஸில் பார்க்கும்போது உங்களுக்கு ஹேமர் கேண்டல் ஃபார்மேஷன் பண்ணியிருக்கு. இங்கே பார்க்கும்போது marubozu bullish marubozu candle formation ஆயிருக்கு. ஹேமர் கேண்டல் எங்கே ஃபார்மேஷன் ஆயிருக்குன்னா இந்த இடத்துல ஹேமர் கேண்டல் ஃபார்மேஷன் ஆயிருக்கு. அது இல்லாமல் மார்னிங் ஸ்டாரும் ஃபார்மேஷன் ஆயிருக்கு. ப்ரீவியஸ் டே உடைய ப்ரீவியஸ்னுடைய கேண்டலை லோவை அதை பிரேக் டவுன் பண்ணலை. பர்ஃபெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கேண்டலை அது பிரேக் டவுன் பண்ணாமல் சஸ்டன் ஆகி சப்போர்ட் பண்ணி நிற்குது. அப்போ எனக்கு ஸ்கேல்பிங்கான விஷயம் நெக்ஸ்ட் கேண்டல் என்ட்ரி மார்க்கெட் என்னுடைய டார்கெட் இந்த ரெண்டு கேண்டல் கொடுத்தாச்சு. பாயிண்ட்ஸ்னு பார்க்கும்போது ஸ்கேல்பிங்கில் ஸ்கேல்பிங்கில் பாயிண்ட்ஸ் தானே முக்கியம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட்ஸ் ஓவராலாக நம்மளுக்கு ஸ்கேல்பிங் நடந்திருக்கு. ஓகே, கால் சைடுக்கான ஸ்கேல்பிங் என்னை பொறுத்தவரையும் இண்டெக்ஸில் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபிஃப்டி லெவலை ஈஸியாக டச் பண்ணும். ஒரு அப்சைட் மூமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, ஏன்னா மார்க்கெட் சென்டிமெண்ட் இங்கேருந்து ஹையர் ஹை மூமெண்ட்டில் இருக்குது, இங்கேருந்து செல்லிங் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு யோசிப்பாங்க. சப்போர்ட் எடுத்து திரும்பவும் ஒன் ஃபார்ட்டி லெவல் வரையும் வந்து மார்க்கெட் திரும்பவும் மார்க்கெட்டில் ட்ரெண்ட் ஆகிடும். இல்லைன்னா இந்த இடத்துல சப்போர்ட் ஆகி மார்க்கெட் ட்ரெண்ட் ஆகி அப்சைடில் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் புல்லிஷ் கேண்டல் க்ளோசிங் வைப்பான். ஓகே, அதே மாதிரி தான் புட் சைடில் நான் செல்லிங் செல்லிங் ஸ்ட்ராட்டஜி சொல்லியிருந்தேன். நைன்டி டூவில் செல் பண்ணுங்க. ஓகே, அது ஒன் செவன்ட்டி டூ லெவலில் தொடுன்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? செல்லிங்லும் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னா புட் சைடுக்கான செல் பண்ணியிருந்தோம்னா okay twenty points twenty points இதுலேயும் ஸ்கேல்பிங், இதுலேயும் ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட்ஸ் ஸ்கேல்பிங். ஓவராலாக டபுள் சைடு நம்மளுக்கு ஸ்கேல்பிங் டன் ஓவர். நிறைய பேர் சொல்கிறாங்க ஸ்கேல்பிங் வீடியோ போட மாட்டேங்க சார், யூடியூப் சேனலுடைய ரிஸ்ட்ரிக்ஷன் என்ன, லைவ்ல ட்ரேட் பண்ணி காட்டக்கூடாது. அதை நான் காட்டினாக்கா இருக்கிற வீடியோவும் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னுடைய வீடியோவும் என் சேனலையும் தூக்குறதுக்கு தயாராக இருக்காங்க. அவங்களே என்ன தூக்குறது, நான் ஜனவரி தூக்குறோம்ல, விடுங்க பரவாயில்ல, தூக்குற தூக்கிட்டு போதும், அதுக்கு முன்னாடியே கொடுப்போம். ஜனவரியில் நான் எடுத்துருவேன், என்னோட சேனல் யூடியூப் சேனல் இருக்காது, வேண்டவே வேண்டாம். நல்லது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நியூ இயர்லேருந்து நல்லா அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சார். என்னுடைய சேனலை ஸ்கிப் பண்ணுங்க, நிறைய பேர் அன் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க, வேண்டவே வேண்டாம். நல்ல சேனல் இருக்குது. என்னுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட் என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கணும், அந்த ட்ரேடிங் அக்கௌண்ட் பேர்லேயே ஒரு சேனல் இருக்குது, போய் பாருங்கள், தமிழில் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய மொத்த பேரும் super traders, alien traders. Super traders சொல்ல முடியாது, அவங்க ஏலியன் ட்ரேடர்ஸ். அவங்கள மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ட்ரேடர்ஸை நீங்கள் வாழ்க்கையில் பார்த்தே இருக்க முடியாது. நீங்கள் போய் பார்க்கலாம். அவங்க சேனலை நானே ப்ரொமோட் பண்ணுறேன். அதில் இருக்கக்கூடிய எல்லாமே டோட்டல் மெம்பர்ஸ் யாருன்னு சொல்ல முடியாது, எல்லாமே டோட்டல் மெம்பர்ஸ் சேர்ந்து தான் என்னோட வீடியோ டெலிட் பண்ண வச்சுருக்காங்க. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தமிழ்நாட்டு மக்கள். அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, பண்ணா பண்ணிட்டு போகிறாங்க. அவங்க உங்களுக்கு சுய புத்தி இல்லை இல்லையா? யார் ஸ்கேல்பர், யார் ட்ரேட் பண்ணி காட்டியிருக்கான் இது வரையும், யார் ரியலில் ப்ரூவ் பண்ணியிருக்கான், இத்தனை மூணு சேனலையும் டெலிட் பண்ண வைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏன் உருவாச்சு? ஏன் அவங்க என் மேலே மட்டும் அவ்வளோ ஃபோக்கஸாக இருக்குங்க? சின்ன சப்ஸ்கிரைப் இருக்கிறவன் ஒரு பத்தாயிரம் பதினோராயிரம் சப்ஸ்கிரைப் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஆள் மேலே ஏன் கண்டினியூவாக ஒரு ஃபைவ் இயர்ஸாக என் மேலே ஃபோக்கஸ் வைக்கணும்? என் மேலே ஏன் ஃபோக்கஸ்? தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாது, தமிழ்நாட்டில் வீடியோ பண்ணக்கூடாது, தமிழ்நாட்டிலோட சேனலில் வீடியோ வரக்கூடாது அவனுக்கு அப்படின்னு ஏன் என்ன பிளாக் பண்ணிக்கிறாங்க? அந்த சேனலில் என்னுடைய வீடியோக்களில் வீடியோ இல்லாமல் எல்லா வீடியோவிலையும் குட் கமெண்ட்ஸ், சூப்பரான கமெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. ஆனால் என் வீடியோக்கு மட்டும் பேட் கமெண்ட்ஸ் ஏன் வருது? எல்லா வீடியோவில் வரணும் இல்லையா? ஒருத்தராவது பண்ணியிருக்கணும் இல்லையா? பண்ணலையே. அப்போது என்னை வச்சு பண்ணுறாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே சேர்ந்து தான் பண்ணுறாங்க. இன்னும் இந்த சேனலில் இவனோட வீடியோ இருக்கக்கூடாது, அதர் சேனலில் இவனோட வீடியோ வந்துடுச்சுன்னா அவங்களுடைய மொத்த கண்டென்ட்ஸும் ஜீரோ ஆகிடும் அப்படின்ற விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, ஒரு பிரச்சனை இல்லை. இனிமேல் நல்லா இருங்க. நியூ இயர் வாழ்த்துக்கள். அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில் ஸ்கேல்பிங் என்னென்னு கற்றுக் கொடுப்பாங்க, ட்ரேடிங் என்னென்னு கற்றுக் கொடுப்பாங்க. அது இல்லாமல் அவங்க செஞ்சும் காட்டுவாங்க, வாழ்க்கையில் நல்லா செய்வாங்க வச்சு. சரிங்களா? All the best trader. Thank you so much. என்னுடைய வருத்தத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகேங்களா? நியூ இயர் வாழ்த்துக்களை வச்சுக்கோங்க. இதை இனிமேல் யூடியூப் பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன். என் வேலை உண்டு, என்னுடைய விஷயங்கள் உண்டுன்னு போயிட்டே இருப்பேன் sir. Thank you so much.